tiruppur தெற்கு தொகுதி எம்எல்ஏ செல்வராஜ் செய்தியாளர்களை சந்தித்து தொகுதி மறுவரையறை குறித்தான அனைத்து கட்சி கூட்டத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்தும் பல்வேறு மாநிலங்கள் கலந்து கொண்ட கூட்டு நடவடிக்கை குழு குறித்தும் தெரிவித்தார். மேலும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் தமிழகத்திற்கு தர வேண்டிய நான்காயிரம் கோடியை தராமல் தொழிலாளர்களை வஞ்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டங்கள் குறித்தும் அவர் விளக்கம் அளித்தார். அவரிடம் தவெக தலைவர் விஜய் தெரிவித்த திமுக தவெக நேரடி போட்டி குறித்த கேள்விக்கு எங்களுக்கு எல்லாமே தளபதி தான் என தெரிவித்தார். எந்த தளபதி என்ற கேள்விக்கு அது குறித்து நான் சொல்ல முடியாது, மேல் உள்ள தலைவர்கள் பேசுவார்கள், சட்டமன்றத்தில் கேள்வி கேட்க சிலர் வேண்டும் என்பதால் விட்டு வைக்கிறோம் என தெரிவித்தார். மேலும் அண்ணாமலையை விட ஒரு பிம்பம் இருக்கிறதா, அவரை பெரிதாக பேசினார்கள், ஆனால் கோவையில் அவரை வீழ்த்தியுள்ளோம். கோவையில் வாக்களிக்காத மக்களுக்கும் பல திட்டங்களை முதல்வர் வாரி வழங்கியுள்ளார், அதனால் மக்கள் திமுகவை ஆதரிக்கின்றனர் எனவும் அவர் தெரிவித்தார்.
நான் ஒரே அதிமுக இன்றைய நிலைப்பாடு உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்கு?
அதிமுக நிலைப்பாடை பற்றி தலைமை தான் பேசணும். எனக்கு கொடுத்த வேலையை சரியா செஞ்சிருக்கிறேன். அடுத்து பத்திரிகை சந்திப்புங்கிறது தலைவர் சொன்னா நீ கேட்கிற கேள்வி பதில் சொல்ல முடியும்.
ஆனா விஜய் வந்து இப்ப திமுகவுக்கு எங்களுக்கு வந்து நேரடி போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுல ஒரே போட்டி தான், தளபதிக்கு யாரும் போட்டி இல்லை.
பாண்டியன் நகர்ல வந்து இந்த வெடி விபத்து அதை இன்னும் நிவாரணம் கொடுக்கறதுக்கு அவங்க கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. அவங்க எதுவும் நிவாரணம் எதுவும்.
அது கலெக்டர் கேளுங்க.
பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அமையும் பட்சத்துல திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு.
எந்த கூட்டணி அமைச்சாலும் திமுக ஜெயிக்கு, இருநூறு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்கு. ஆனா அனைத்தையுமே நம்ம எடுத்து போதாக சுயநலத்தோடு வந்து முப்பத்தி நாலு தொகுதி விட்டு வச்சிருக்கிறோம். உங்களுக்கு பத்திரிகையாளருக்கு கூட தெரியும் ஜனங்களுடைய மனநிலை எப்படின்னு தெரியும். எதிர்ப்பவன் எதிர்த்துட்டு எதிர்க்காத இருப்பான். அது அரசியல் கட்சிகள். அந்த எதிர்க்கிற கூட நிக்கிற மக்களை பூரா தன் பக்கம் திருப்பி ஒரு மகத்தான ஒரு முதல்வர் தளபதி ஸ்டாலின்.
ஆனா தளபதி தான் ஒரே போட்டி அப்படின்னு இருக்கீங்க. விஜயையும் வந்து தளபதி தான் சொல்றாங்க.
வந்து அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு நான் இல்லை, அதுக்கெல்லாம் மேல் தலைவர்களுக்கு பதில் சொல்லுவாங்க. எங்களுக்கு உண்டான ஒரே நிலைப்பாடு இருநூறுக்கு இருநூறுங்கிறது வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்குங்கிறது வந்து நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இது சட்டம் சட்டமன்ற வளாகத்துல கேள்வி கேட்கறதுக்கு சில கட்சிகள் வேணும்ல, அதுக்காக விட்டு வைக்கிறோம்.
பழனி தொகுதி ரொம்ப டஃப்பா இருக்கு.
இல்லையா? பழந்து டப்பா இருக்குன்னா நாடாளுமன்ற தேர்தல் ஜெயிச்சிருக்கணும்ல, எல்லா அஸ்திவாரத்தையும் இறக்குனாங்கல்ல. அண்ணாமலைக்கு மேல ஒரு சக்தி இருக்குதா? அண்ணாமலைனாவே மிகப்பெரிய பிம்பம். இந்த அரசினுடைய அமைச்சராயிருவாரு, அமைச்சராகி வந்து நிறைய செய்வாருங்கிற பிம்பத்தை உருவாக்குனாங்க. அந்த அண்ணாமலையில ஒண்ணு செய்ய மாட்டாருங்கிறத வந்து மக்கள் முடிவெடுத்ததுனாலதான் ஏழை நடுத்தர மக்கள் தாழ்த்தப்பட்ட, மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் முழுமையாக இன்றைய நிலைக்கு தமிழ்நாட்டுக்கு என்றென்றைக்கும் தளபதி அண்ணன் தான், மு க ஸ்டாலின் தான் வர வேண்டும் என்பது தெளிவாக இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் பல்லடம் தொகுதியை வந்து அண்ணாமலை தோற்கடித்து வரலாற்றுப்படுத்து. கடந்த காலம் நடந்த தேர்தலில் கூட வெவ்வேறு மாணவர் தான். அண்ணாமலையிலே கோயம்புத்தூர் தோற்கடிக்குன்னா அப்புறம் முடிவு பண்ணிக்கிங்க.
ஆனா சட்டமன்ற வரலாற்றுல வந்து அங்க திமுக பெரிய அளவுல.
எதிர்காலம் தான் முடிவு உண்டு. வருகின்ற காலம், ஆட்சி, ஆட்சி முறை, அழகுமுறை, மக்களுக்கு செய்யக்கூடிய நிலைப்பாடு, இன்றைக்கு கல்விக்கு செய்யக்கூடிய முக்கியத்துவம், அடுத்து மருத்துவத்துக்கு உண்டான முக்கியத்துவம், அடுத்து ஒன்றிய பகுதியில் ஏழை குழந்தை நிறைய படிக்க போறாங்க. நகர்ப்புறம் கூட வந்து கம்மி, ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் பூராம ஒன்றியங்கள் தான் அதிகமா இருக்காங்க. அந்த தாய்மார்கள் பூரா வந்து அந்த குழந்தை காலை உணவு சாப்பிட சொல்ல செய்தி மன மகிழ்ச்சியோடு இருக்காங்க. அது நீங்க உள்ள போய் பார்த்தா தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், ஒவ்வொரு சமுதாய மக்களையும் போய் நீங்க சந்திச்சீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு தெரியும்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து அந்த தோல்வி அடைஞ்சாருன்னு சொல்லிட்டு அதே இந்த கோயம்புத்தூர்ல பத்து சட்டமன்ற தொகுதியில ஒரு தொகுதியில கூட திமுக வெற்றி பெறல.
அது கடந்த காலம் முடிஞ்சிருச்சு. அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியில பாகுபாடு எல்லாம் செஞ்சுட்டு இருக்குது. அந்த கொங்கு மண்டலத்துல மக்கள் புறக்கணித்தாங்கிற நிலையை புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிச்சு இன்னைக்கு கோவை மக்கள் மத்தியில அவர் வரவேற்பு வரும்போது பல்லாயிரக்கணக்காக கூடுகின்ற வரவேற்க காட்சியை பார்க்கின்றோம். ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்கு. ஒரு காலகட்டங்கள்ல அது அரசியல்ல வந்து பல்வேறு விஷயங்கள் சொல்ல வெளியே சொல்ல முடியாது. தோல்விக்கு என்ன காரணம் எனக்கு தெரியும், ஆனா வெளியே சொல்ல முடியாது. அதே நேரத்துல அன்றைக்கு ஒருவித நிலைக்காக மறந்த மக்கள் தளபதி வந்ததுக்கு அப்புறம் இத்தனையும் செய்யறார், அனைத்து நிகழ்வு செய்யறாரு. பாகுபாடு பார்க்கல, மாற்றான் மனப்பான்மை நடக்கல. இன்னும் சொல்ல போனா